ஏட்டி இதான் பம்பாயா? எத்தா தண்டிக்கு இருக்கு?
எத்தே, இது மட்டும் பம்பாய் கிடையாது. இது பம்பாயோட ரயில்வே ஸ்டேஷன் வாசல். நம்ம வெளியே தான் வந்திருக்கோம், இன்னும் ஊருக்குள்ள போல. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. ஒரு வேகத்துல ஊர்ல இருந்து கிளம்பி வந்துட்டோம். ஆனா ஊர்ல இருந்து வரும்போது எல்லாம் தமிழ் ஆட்களா இருந்தாங்க. இங்க பக்கத்துல வர வர எல்லாம் ஹிந்திக்காரங்களா இருக்காங்க. நம்மளுக்கு ஹிந்தியும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. இப்ப எப்படி சமாளிக்க? நம்ம எப்படி சிம்ரன் வீட்டுக்கு போய் சேருவோன்னே தெரியலையே. ஆமா, நம்ம யாருக்குமே ஹிந்தி தெரியாதே, எப்படி போக? ஏக்கா, ஏதாட்டும் ஒரு ஆட்டோ பிடிச்சு போயிருவோம்க்கா.
ஆமா, ஆட்டோக்காரன் மட்டும் அப்படியே உங்ககிட்ட தமிழ்ல பேசி தள்ளிட போறான்.
ஆரஞ்சு மண்டையா, உனக்கு ஹிந்தி தெரியுமாப்பா? நீ நல்லா படிச்ச பையன் தானே?
ஏக்கா, எனக்கு எப்படி ஹிந்தி தெரியும்? எனக்கு இங்கிலீஷே அவ்வளவா வராது. நான் தமிழ் மீடியத்தில் படித்தேன். ஹிந்தி எப்படி பேச? சரி, அச்சா ஹே டிகே ஹேன்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போக வேண்டியதுதான். ஏ அப்பா, ராதாக்கா வீட்டில் ஒரு பையே இல்லையாக்கும். பை இல்லைன்னு என்கிட்டயாவது வந்து கேட்டிருக்கலாம்ல. இப்படி ஒரு பெரிய ட்ரங்கு பெட்டியை தூக்கிட்டு வந்து தலையிலேயே இடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. தூர தள்ளி போங்க.
தலையில இடிக்கினா அங்கிட்டு தள்ளி போய் தூர போய் நில்லு. நல்லா வளர வேண்டியது, பிறகு ஏன் ட்ரங்கு பெட்டியை குறை சொல்ல வேண்டியது? நீ எல்லாம் வளரலன்னு எவ அழுதா? ராதா, நீ கொண்டு வந்திருக்கிறது வெறும் ட்ரங்கு பெட்டி தானே? சிம்ரன் வீட்ல இருந்து எல்லா பொருளையும் அள்ளி உள்ள போட்டு கொண்டு போயிடலான்னு தானே வெறும் பெட்டியை கொண்டு வந்த? எப்படித்தான் கண்டுபிடிப்பாளுகளம்மா, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாளுக. ஒருவேளை ரயில்ல ராத்திரி நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பெட்டியை திறந்து பார்த்திருப்பாளோ? இருக்கும் இருக்கும், இந்த மாலை செஞ்சாலும் செய்யுவா. இவளெல்லாம் நம்ப முடியாது. ஒரு பூட்டு வாங்க துட்டு இல்ல, அதனால அப்படியே கொண்டே போட்டு வந்தேன். பூட்டு வாங்க துட்டு கிடைச்சதுன்னா முதல்ல ஒரு பூட்டு வாங்கி போட்டுறணும். துட்டு என்னத்துக்கு, நம்ம துட்டுலாம் செலவு பண்ணக்கூடாது. அந்த சிம்ரன் வீட்டுல ஒரு பூட்டு இருந்துச்சுன்னா எடுத்து போட்டு பூட்டிட வேண்டியதுதான். ஏட்டி, போற இடத்துல கைய கால வச்சுக்கிட்டு சும்மா இருங்கட்டி, சரியா? எதுவும் பண்ணி விட்டு வம்பளை இழுத்து விட்டுறாதீங்க. அது பணக்கார வீடு, போனமா வந்தமான்னு இருக்கணும், சரியா? நம்ம சிம்ரனை பார்க்க போறோம், முடிஞ்சா கையோட கூட்டிட்டு வர போறோம், அவ்வளவுதான் விஷயம். ஏட்டி, காலையில விடிஞ்சது விடியாததுமா ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டுடி. ஏதாவது ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு போயிருவோமா? எக்கா, முதல்ல வீட்டுக்கு போயிருவோம்க்கா. போயிட்டு மத்த கதையெல்லாம் அங்க போய் பாத்துக்கிடுவோம், சரியா? ஏதாட்டும் ஆட்டோ கிடைக்கான்னு பாருங்க.
மாலாக்கா, அட்ரஸ் கொண்டு வந்தீங்களா?
ஏன் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கேள. வீட்ல இருந்து கிளம்பி ரெண்டு நாளா ரயில்ல வந்திருக்கு, இப்போ வந்து கேட்க. இப்ப அட்ரஸ் கொண்டு வரலன்னு சொன்னா ஊருக்கு போய் எடுத்துட்டு வருவியோ?
ஆ, எனக்கு ஞாபகம் வரும்போது தானே கேட்க முடியும்.
ஆ, அதெல்லாம் கொண்டு வந்துட்டேன் டி. அட்ரஸ் ஒரு தாள்ல எழுதி வச்சிருக்கேன். அன்னைக்கே சிம்ரன் எழுதி கொடுத்துட்டு தான் போனா, அதை கொண்டு வந்திருக்கேன். ஆட்டோக்காரன்ட்ட போய் சொல்லுவோம். சரி, எல்லாரும் நின்னே நேரத்தை கடத்தாம ஆட்டோ ஸ்டாண்ட பார்த்து நடங்க பாப்போம்.
லட்சுமி அக்கா, ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்தா பின்னால இருக்கு பாருங்க. ஆட்டோ நிறைய நிக்கி, வாங்க ஏறி போவோம்.
யாத்தே, வெறும் பெட்டியை தான் தலையில வச்சிருக்கேன், அதுவே என்ன கணக்கு?
அடிய குந்தாணி, எதுக்குடி இவ்வளவு பெரிய ட்ரங்கு பெட்டியை தூக்கி என் தலையில போட்ட?
ஏ பாட்டி, ரொம்ப தூரம் தலையிலே வச்சு கொண்டு வரேனா கையெல்லாம் வலிக்கி, தலை வேற வலிக்கி. கொஞ்ச நேரம் நீங்க தலையில தூக்கிட்டு வாங்களே.
என்னது, உன் பெட்டியை நான் தூக்கிட்டு வரணுமா? எடு விளக்க மாட்டேன்.
ஏ கிழவி, கொழுப்பு ஏறி போயிட்டா. கொஞ்ச தூரம் கொண்டு வந்தா என்ன? எதுக்கு இப்படி தலையில தூக்கி போடுத? என்ன வலி வலிக்கு தெரியுமா?
என்னது கொழுப்பு ஏறி போயிட்டா? எனக்காடி கொழுப்பு ஏறி போயிட்டு? இரு, உன் கொழுப்பு இன்னைக்கு கரைச்சு விடுதே. உன் கொண்டை இன்னைக்கு நறுக்காம விட மாட்டேன்.
என்ன கிழவி, வாய் இருக்குன்னு ரொம்ப பேசுறியோ? பாத்துக்கோ, நான்லாம் கோவப்பட்டேன் உன்னையெல்லாம் சும்மா விட மாட்டேன், பாத்துக்கோ. போன போதுன்னு விட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏமா சண்டை ஆரம்பிக்காதீங்கம்மா, வந்த வேலையை பாருங்க.
ஏ கடவுளே, இந்த பெட்டியை தூக்கிட்டு தூர போங்கம்மா. இப்படி வந்து மேலே மேலே இடிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அப்படி தாண்டி இடிப்ப, உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ.
உங்களையும் பெட்டியையும் சேர்த்து தூக்கி தூர வீசிடுவேன் பார்த்துக்கோங்க.
ஆ வீசுவ வீசுவ, வீசுற வரைக்கும் என் கை என்ன பூந்தியா தின்னுகிட்டு இருக்கும்.
ஒரு பழமொழி கூட ஒழுங்கா சொல்ல தெரியல, பேச வந்துட்டாங்க. அது புளியங்கானு தானே வரும், பூந்திங்கிங்க.
ஆ புளி எங்க புளிக்கும், பூந்தி தான் இனிக்கும், நான் அப்படித்தான் சொல்லுவேன். ஏ அப்பா, என்ன பாடுபடுத்துதாளுக, இவளுகளை கூட்டிட்டு நான் தெரு தெருவா அலையவா?
பிச்சை பிச்சை பிச்சை, பல வீட்டில் எடுப்பேன் பிச்சை, அந்த பிச்சை எல்லாம் சேர்த்து வச்சு வீடு கட்டுவேன். பிச்சை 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 போடுங்க அம்மா பிச்சை, அந்த பிச்சை எல்லாம் சேர்த்து வச்சு பங்களா வாங்குவேன். ஆட்டோக்கார அண்ணாச்சி பிச்சை போடுங்களே.
ஜாவோ ஜாவோ தும் ஜாவோ.
ஜாம் வேண்டாம் அண்ணாச்சி, சோறு இருந்தா போடுங்க.
அரே துஷ்மன் தும் ஜாவோ.
எப்ப என்ன சோறு கேட்டா ஜாம் தரேங்க. சரி ஜாம் எது தாப்பா தின்னுட்டு போறேன்.
நகி நகி பைசா நகி பையா.
நெய்யெல்லாம் வேண்டாம்ப்பா, ஜாமு மட்டும் தா, தின்னுட்டு போறேன்.
அடடே நம்ம பிச்சைக்கார அண்ணாச்சி, அண்ணாச்சி இங்க என்ன செய்றீங்க?
ஐ நம்ம தர்ம பிரபு. ஏம்மா நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்க இங்க?
அண்ணாச்சி ஒரு வேலையா பம்பாய் வரைக்கும் வந்திருக்கோம்.
அப்படியாம்மா, நான் இங்கதான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாத்துக்கோ.
அண்ணாச்சி எங்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தீங்களா, நீங்க எப்ப பம்பாய்க்கு வந்தீங்க?
அந்த கொடுமையை ஏமா கேக்கீங்க? நம்ம ஊர்லயே பிச்சை எடுத்து எடுத்து போர் அடிச்சுட்டே, சரி நம்மளும் வேற ஊருக்கெல்லாம் போய் பிச்சை எடுப்போம்ட்டு இங்க வந்தேன். இங்க வந்து பார்த்தா ஒரு பையலும் பிச்சை போட மாட்டேங்கான், எல்லாம் பிச்சைக்கார பையலுங்களா இருக்கானுங்க.
ஏன் கடவுளே, இவளுக்கு என்ன பிச்சைக்காரன் கூடலாம் சவகாசம் வச்சுக்கிட்டு அலைதாளுக?
எத்தே அவரை பார்த்து பிச்சைக்காரன்னு சொல்லாதீங்க தே, அவர் பெரிய கோடீஸ்வரரு, நம்ம ஊர்லயே நாலஞ்சு பங்களா வச்சிருக்காரு.
என்னட்டி சொல்லுதீங்க?
ஆமாத்தே, பழைய எபிசோடெல்லாம் எடுத்து பாருங்க தெரியும். இவர் பெரிய கோடீஸ்வரர் தே, வீடெல்லாம் கோடிக்கணக்கில் தான் வாங்குவாரு. வார வாரம் வீடு பார்த்துக்கிட்டே அலைவாரு. அண்ணாச்சி பம்பாயில ஒரு வீடு வாங்கி போட்ட வேண்டியதானே?
வீடு ஒண்ணும் அமைய மாட்டேங்குமா, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு பக்கம் பிச்சை எடுத்துக்கிட்டே ஒரு பக்கம் வீடு இருக்கான்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏதாட்டும் ஒண்ணு அமைஞ்சதுன்னா முடிச்சிட வேண்டியதுதான்.
சரி அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்தது மனசு நிம்மதியா இருக்கு. நம்ம ஊர் ஆளுங்க பார்த்திருக்கோம்ல. சரி நாங்க போயிட்டு வரட்டுமா? எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பாத்துக்கோங்க, அவசரமா போகணும். இந்த ஆட்டோக்காரையே பார்த்து பேசிட்டு போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, சந்தோஷமா போயிட்டு வாங்க. பிறகு போயிட்டு ஏதாவது பிரச்சனை கிச்சனை வந்துச்சு, ஏதாவது வேணும் உதவி வேணும்னா எனக்கு ஃபோன் அடிங்கம்மா. என் ஃபோன் நம்பர் வச்சிருக்கீங்கல்ல, மறக்காம ஃபோன் அடிங்க என்ன.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி, அப்ப நாங்க கிளம்புதோம்.
சரிம்மா, நானும் அப்படியே கிளம்புறேன். ஒரு புரோக்கர் வர சொன்னாரு, வீடு ஒண்ணு பார்க்க போறேன், போயிட்டு வரேன்னு. நம்ம ஊருக்காரங்களை பார்த்தாதான் மனசு நல்ல சந்தோஷமா இருக்கு. பிச்சை பிச்சை பிச்சை, பல ஊரில் எடுப்பேன் பிச்சை, அந்த பிச்சையெல்லாம் சேர்த்து வச்சு பங்களா வாங்குவேன்.
என்ன ஆட்டோ வருமா? அரே கியா பையா ஹிந்தி போல்தா ஹே.
ஏல ஆரஞ்சு மண்டையா, இவன் என்ன சொல்லுதா? ஏதோ போல்ட்டு நட்டுங்க.
என்ன எளவு சொல்லுதானோ எனக்கு என்ன தெரியும். மஞ்ச சட்டை bro, we all go this auto. அச்சா ஹே டி கே ஹே மும்பை hey this address ஹே ஜாவோ ஜாத்தே ஹே ஆத்தே ஹே பகுத் அச்சா ஹே கொண்டு விடுங்க ஹே.
யோ மண்டையா, நான் எவ்வளோ அழகா சொன்னேன், உனக்கு புரியலையா? இந்த பேப்பர்ல எழுதியிருக்கு பாரு, இந்த அட்ரஸ்ல கொண்டு விடு சரியா? அட்ரஸ் அட்ரஸ் தேக்கோ தேக்கோ அட்ரஸ். ஹிந்தி மாலும் நஹி ஹே, you pole Tamil. Hare பையா, ஹிந்தியே கொலை பண்ணாதே, நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும். அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சு. இந்த அட்ரஸை பார்த்து அதுல இருக்கிற வீட்டில் கொண்டு விடுங்க. D K D K only two members, two members are allowed. அண்ணாச்சி ரெண்டு பேர் இல்லை, நாங்கள் ஏழு பேர் இருக்கோம், எல்லாரும் போய் தான் ஆகணும். நஹி பையா, ஆட்டோ தாங்காது.
என்னது ஆட்டோ தாங்காதா? அதெல்லாம் தாங்கும் தாங்கும். எங்க ஊர்ல குப்பை வண்டியிலேயே நாங்க பதினஞ்சு பேர் போவோம். சரியா? ஒழுங்கு மரியாதை ஏத்திட்டு போங்க.
அரே குப்பை மேலே போலாம், இந்த ஆட்டோ மேலே போக முடியாது. ஒன்லி டூ பேர், இல்லைன்னா த்ரீ பேர், அவ்வளோதான்.
அண்ணாச்சி அண்ணாச்சி கொஞ்சம் தயவு பண்ணி கூட்டு போங்க அண்ணாச்சி, எங்களுக்கு நேரம் ஆகுது, நேரம் இல்லை பார்த்துக்கோங்க, நாங்கள் அவசரமாக ஒரு இடத்துக்கு போகணும், சீக்கிரம் கூட்டு போங்க.
டிகே டிகே துட்டு எவ்வளோ தரான்?
அண்ணாச்சி எவ்வளவு தரோம்? இல்ல அண்ணாச்சி, நான் தான் தரணும், வேற வழி இல்ல. எவ்வளவு நீங்க சொல்லுங்க, நாங்க தாரோம்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்கோ, இந்த அட்ரஸில் நம்மள் கொண்டு விடுறான்.
ஏ அப்பா, இவன் தமிழ்ல தீய வைக்க, இவன் என்ன இப்படி பேசுறான்? இவன் பேசுறது ஒரு அளவு புரிய மாட்டேங்கி. எப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தர முடியாதுப்பா, வெறும் இருநூறு ரூபா தான் தருவோம், கொண்டு விட்டுரு.
என்னம்மா இது, காலையிலே வண்டி மேலே வந்து துள்ளை பண்ணுது.
ஆ, நாங்க ஊர்ல இருந்து வர்றதுக்கு ரயிலே முந்நூறுவா தான் டிக்கெட்டு. நீ ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டோன்னு எடுத்து கொடுத்துருவோமோ? இங்க என்ன நோட்டை வச்சு எண்ணிக்கிட்டா இருக்கோம்?
மாதாஜி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சும் கொடுங்கோ, நிம்மல் வண்டி மேலே ஏறுறான்.
நம்மள் வண்டி மேலே ஏறுறான், நிம்மல் ரோட்டு மேலே தூங்குறான்.
ஏக்கா அவன் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருப்பான்க்கா, நீங்க பாட்டுக்கு வண்டியில ஏறுங்க, நம்ம அங்க போயிட்டு பிறவு பார்த்துக்கிடுவோம். அவனுக்கு துட்டெல்லாம் ரொம்ப கொடுக்க வேண்டாம், ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து அடிச்சு பத்திடுவோம்.
ஏல ஆரஞ்சு மண்டையா, உன் புத்திசாலித்தனத்துக்கு நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது தெரியுமா?
ஆமா ஆமா, நம்ம ஊர் தேட்டர்ல டிக்கெட் கிழிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய ஆளு இங்க வந்து தெரியாம மாட்டிக்கிட்டான்.
சரி சரி, வண்டியில ஏறி உட்காருங்க, ஆட்டோக்காரன் மனசு மாதிரி போயிட போறான்.
போனானா விட்டுருவேனா? ட்ரங்கு பெட்டியை தூக்கி தலையில வீசிட மாட்டேன். ஏட்டி உள்ள எல்லாரும் இருக்கும், நெட்டச்சியை காணும். எங்கிட்டி அவளை விட்டுட்டு வந்துட்டீங்களா? ஏக்கா மேல கிடக்காக்கா, இங்க உட்கார அவளுக்கு இடம் இல்ல, காலை நீட்ட முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, அதனால மேல தூக்கி போட்டேன். என்ன டீ பைய தூக்கி போட்டாங்கிற மாதிரி நெட்டச்சியை தூக்கி போட்டாங்க. ஏக்கா அவளுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அவ பேசாம கிடப்பா. இந்த மனுஷனுக்கு போன் அடிக்க வேற நேரங்காலமே கிடைக்கலையா? ஆட்டோல பிதுங்கிக்கிட்டு போகும்போது இவர் போன் அடிப்பாரா? ஏங்க என்னங்க சொல்லுங்க.
லட்சுமி சாப்பிட்டியா?
என்னது சாப்பிட்டியாவா? இன்னும் நாங்க வீட்டுக்கே போய் சேரல, இப்ப என்ன ஆட்டோல மூச்சு விட முடியாம பிதுங்கிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், அதுக்குள்ள சாப்பிட்டியான்னு கேட்கிறீ? வைங்க போனை.
ஏட்டி ஏன் கோவப்படுத, சொல்ல வேண்டியது தானே.
வீட்டுக்கு போயிட்டு நானே போன் அடிக்க மாட்டேனா? அதுக்குள்ள என்ன அவசரம்?
இல்ல ஆபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தேன், என் சாக்ஸ் எங்க வச்சேன்னு தெரியல, அதுக்கு தான் ஃபோன் அடிச்சேன். நீ எங்க வச்சேன்னு சொல்ல.
ஏ அப்பா, எல்லாத்தையும் இந்த மனுஷனுக்கு கையில எடுத்து கொடுக்கணும். அந்த உங்க துணி பக்கத்துல இருக்கிற கபோர்ட்ல இருக்கும் பாருங்க, நல்லா தேடி பாருங்க கிடைக்கும்.
சரி லட்சுமி, நான் தேடி பார்க்க என்ன, நீ போயிட்டு ஒரு ஃபோன் அடி.
சரி சரி, மூச்சு விட முடியல, நான் முதல்ல வைக்க, பிறகு பேசுறேன். கேட்டி அவர் எவ்வளவு அக்கறையா கேட்காரு, அவர்கிட்ட போய் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, பொறுமையா பேச வேண்டியதானே. இளிச்சக்கா நீங்க பேசாம இருங்க, உங்களுக்கு அவரை பத்தி தெரியாது. இப்ப சாக்ஸ காணும்னு போன் அடிச்சாரா, நான் திட்டாம விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து பனியன் எங்க, கர்ச்சிப் எங்க, அதெங்க இதெங்கன்னு ஒவ்வொரு தடவையும் போன் அடிச்சுக்கிட்டே கிடப்பாரு. நம்மளுக்கு இம்சையா இருக்கும், அதனாலதான் கத்தி விட்டேன்.
ச்சே, இந்த ஆட்டோல மேலே ஏறி இப்படி படுத்துக்கிட்டே போறது எவ்வளோ ஜாலியா இருக்கு. இதை பேசாம ஒரு போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல போட்டு விட வேண்டியதுதான். ராமு பார்த்துட்டு ஃபோன் அடிப்பாரு. சிம்ரன், உன்னைய பார்க்க வர்றது நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாணியக்கா வீட்டுக்கு போனோடனே காலையில சாப்பிட என்ன தருவாங்கன்னு தெரியலையே, இட்லி தோசைன்னு போட்டுருவாங்களோ? ஐயையே, அதெல்லாம் மனுஷன் திம்பானா? இந்த பணக்கார வீட்ல எல்லாம் நல்ல பிரெட் வாங்கி வச்சு அதுல வெண்ணெய் ஜாமெல்லாம் தடவி தருவாங்களே, அத மாதிரி தருவாங்களா?
பிரெட்டுல உனக்கு வெண்ணெயை தடவி திங்கணுமா? இரு, சாணியை தடவி தாரேன், நல்லா தின்னு.
என்னது சாணியா? கிழவி, உன் கையால நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். கடவுளே, சிம்ரன் எனக்கு தங்கச்சி மாதிரி, அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும். நீங்க தான் அவளை நல்லா பாத்துக்கிடணும்.